உள்ள வசனம் போயிடுச்சுன்னா பேச்சு வழியை மாறிடும். இதாங்க, உள்ள வசனம் போயிடுச்சுன்னா நடக்க மாறிடும். நீங்கள் என்ன நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கும். நீங்கள் ராணி நம்பினீங்கன்னா ராணி மாதிரி நடந்துக்க போகிறீங்க. கொலையாடிக்கு போகலாம், தண்ணி எடுக்கிறதுக்கான சண்டை வராது. நீங்கள் வேறு கேட்டகரி மாதிரி தெரியும் அங்கே, இது வேறு ஆள் போல இருக்குது, வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு இருக்கும். அப்போ எண்ணம் பாருங்கள் எவ்வளோ பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துதுன்னு எந்த சூழ்நிலையிலும். சிலர் வந்து எப்போ பார்த்தாலும் யாரையாவது ப்ளேம் பண்ணுறது தான் வேலை அவங்களுக்கு. பார்த்துறீங்களா? இவரால் தாங்க எல்லாம் கெட்டுச்சு, இந்த ஆளால் தான் கெட்டுச்சு, நல்லா இருந்தாங்க. கிறிஸ்தவங்க அதுவும் ரொம்ப மோசம். அதில் கிறிஸ்தவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படி தாங்க எனக்கு யாரோ என்னமோ வச்சுட்டாங்க, அதனால தான் என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, புருஷன் விட்டு போயிட்டாரு, என் பிள்ளையெல்லாம் அப்படி ஆயிடுச்சு, என் வேலையெல்லாம் கெட்டுச்சு, இவ்வளோ நல்லா இருந்த வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சு, ஏன்னா அவங்க இப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, என் மாமியார் இப்படி, என் பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி, அவன் இப்படி, இவன் இப்படி எல்லாம் பண்ணி என் வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஞாயிற்றுக்கிழமை பைபிள் எடுத்து கோயிலில் கிளம்பிடுது. அல்லையா இல்லையா? எல்லாரையும் குற்றம் சாட்டுறது, ப்ளேம் பண்ணுறது எல்லாத்தையும் தங்களுடைய குறைவுக்காக. நான் சொல்கிறேன், நீங்கள் யாருன்னு நீங்கள் தீர்மானிச்சிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் என்னவா ஆக முடியுன்றதை வேற யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, முடிய முடியாது. யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இதெல்லாம் சீக்கிரமாக டிசைட் பண்ணிடணும் வாழ்க்கையில். ஏன்னா நீ வாழ்க்கை நீண்ட வாழ்க்கை இருக்குது. ஸ்டார்டிங்லேயே டிசைட் பண்ணணும், நான் இப்படி தான் இருப்பேன். உள்ள அந்த எண்ணம் எப்படி உண்டாகிறது? வசனம் உள்ளே போகிறதன் மூலமாக, வசனத்தை தியானித்து அந்த வசனம் உள்ளே போகிறதன் மூலமாக உள்ளத்தில் என்ன ஆகிடுது? அந்த எண்ணம் உண்டாயிடுது. அந்த எண்ணம் உண்டான உடனே அது ஸ்ட்ராங்கான ஒரு அபிப்பிராயமாக எண்ணங்கள் கற்பனையாகி கற்பனைகள் என்ன ஆயிடுது? பலத்தை ஸ்ட்ராங்காக செட் ஆகிடுது. உள்ள என்ன செட் ஆகி உள்ள வெற்றி செட் ஆகிடுது, ஜெயம் செட் ஆகிடுது. அப்புறம் யார் என்ன நினச்சா என்ன, யார் என்ன பண்ணா என்ன. நான் ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் போராட வேண்டியதாக இருந்துச்சு பாருங்க. சில ஆள் கெடுக்கிறதுக்கு தான் இருக்கிறாங்க, கெடுக்கிறதுக்குன்னு நிறைய பேர் வேலை செஞ்சாங்க பாருங்க. அப்போ ஒரு காலகட்டத்தில் என் ஃபோக்கஸ் எல்லாம் அந்த கெடுக்கிற ஆளுங்க மேலே ஆயிடுச்சு. ஐயோ இவர் இப்படி பண்ணுறாரு, இந்த ஆள் இப்படி பண்ணுறாரு, அவன் இப்படி பண்ணுறானே, இவன் இவனை போய் விசாரிச்சுட்டு வந்துடுவான் என்னன்னு, இவனை போய் கேட்டு அவன்கிட்ட ஒரு சண்டை போட்டுட்டு வந்துடுவோம், என்னன்னு பார்த்துருவோம் இவனை, அவன் என்னன்னு பார்த்து, இப்படி தான் ஓடுது மனம். அப்போ தான் நான் டிசைட் பண்ணேன், அவன் நீ கேட்க வேண்டியதில்லை, அவங்க என்னமோ கெட்டு போகிறான்னு, என்னமோ நினச்சிட்டு போகிறான், என்னமோ சொல்லிட்டு போகிறான், நமக்கு என்ன வந்தது அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்தேன் பாருங்க. அதுக்கப்புறம் எவனையும் போய் எதுவும் கேட்டதே கிடையாது. நீ என்ன நினச்சிக்கிறியோ, என்ன சொல்லிக்கிறியோ, எப்படி கெடுத்துக்கிறியோ, என்ன பண்ணிக்கிறியோ, அந்த கெடுத்த ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் வயசாகிடுச்சு பாருங்க. நீங்கள் எப்படி வயசாச்சுன்னா என்ன கெடுக்கிறதுக்கு வேலை செஞ்சே வயசாயிடுச்சு, அவங்க முன்னேற முடியல. என்ன கெடுக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாக ஃபுல் டைம் ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கு எல்லாம் இப்போ வயசாயிடுச்சு, எல்லாம் டல் ஆயிடுச்சு. சத்தம் சத்தமாக பேசணும் இப்போ இதுன்னு சொல்கிறதுனா, நான் போய் முன்னால் நின்னா இப்படி பார்க்குறாங்க, அவனா இவன் எப்படியோ வந்திருக்கான்யா, இவ்வளோ பண்ணமே அதுக்கப்புறம் வந்துட்டான் என்ன. நான் ஒரு செகண்ட் கூட இவங்க மேலே வேஸ்ட் பண்ணதே கிடையாது. இவங்களை என்ன பண்ணுறது, இவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறது, இவங்களை எப்படி என்ன பண்ணுறதுன்ற யோசித்ததே கிடையாது. ஒரு நாள் கூட அவங்க எங்கே போனாங்க, எங்கே வந்தாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு நான் யோசித்து கூட பார்த்துடல. நான் என்ன பண்ணேன், இதில் இறங்கிட்டேன். நான் பேசாமல் அவங்கள பற்றி யோசித்துக்கிட்டு மனம் நொந்துக்கிட்டு க கரைச்சி கொட்டிக்கிட்டு அவனை திட்டிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இவன் எப்படி பண்ணிட்டான் அவனை நான் என்ன பண்ணிடுறேன் பாரு அவனை, இவனை பற்றி நாலு பேர்கிட்ட நான் சொல்கிறான், அவன் ரெண்டு பேர்கிட்ட சொன்னான்னா நான் இருபது பேர்கிட்ட சொல்லுவேனாக்கும். இப்படிலாம் வே டைம் வேஸ்ட்டு இதெல்லாம். நீ சொல்லிக்கோ, ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிக்கோ, இருபது பேர்ட்டையும் சொல்லிக்கோ, ஓன் டைம் நீ எப்படி செலவழிக்கிற, நான் ஏன் டைமை கொண்டாந்து இதில் செலவழிக்க ஆரம்பித்தேன். இந்த வார்த்தைகள் உள்ளே போய் எனக்குள்ள புது எண்ணத்தை உண்டாக்கி, அந்த எண்ணங்கள் எனக்குள்ள ஒரு கற்பனையை உண்டாக்கி, அந்த கற்பனைகள் எனக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான அபிப்பிராயமாக உண்டாகி ஒரு பெரிய மதில் சுவர் மாதிரி எழும்பி ஒரு அரணை போல உருவாயிடுச்சு. என்ன அரண்? நான் வெற்றி பெற்றே தீர்வேன், என்னாலும் சரி என் வாழ்க்கையில வெற்றி மட்டுமே, நீ கீழாயிராமல் மேலாக மாத்திரம் இருப்பாய், மேல மாத்திரம்தான் இருப்பேன்ற ஒரு ஸ்ட்ராங் அபிப்பிராயம் உள்ள உண்டாயிடுச்சு. எத்தனை பேர் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. இப்போ யாரும் அதை மாற்றவே முடியாது. எவ்வளோ சூழ்நிலையெல்லாம் பார்த்தாச்சு, எவ்வளோ போராட்டம்லாம் பார்த்தாச்சு, பிரச்சனையெல்லாம் பார்த்தாச்சு, தேவையெல்லாம் பார்த்தாச்சு, முடியாதுன்ற சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்லாம் பார்த்தாச்சு. ஆனால் யாரும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த எண்ணத்தை மாற்றவே முடியல. ஏன்னா சோறு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கிறேன். இத்தனை வருஷமாக என்ன பண்ணியிருக்கிறேன், ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கிறேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இத்தனை வருஷமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளை காலி பண்ணுறதுல வேலை பார்த்தாங்க. கடைசியில் இப்போது கடைக்காலெலாம் ஆட்டம் கொடுத்துருக்குது அவங்களுக்கு. அவங்க ஃபவுண்டேஷனே இப்போ வீக்காக இருக்குது. என்ன வருத்தமான ஒரு காரியம் பாருங்கள். அவங்க நேரத்தை எதுக்கு செலவழிச்சிருக்கலாம், நல்லா இதில் செலவழிச்சிருக்கலாம், அவங்களும் நல்லா வந்திருக்கலாம். நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொருத்தனை பற்றி நம்ம நினச்சி பார்த்து நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் அந்த காலத்திலே தீர்மானம் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாரும் எப்படின்னா, எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சாதான் நம்ம முன்னுக்கு வர முடியுன்ற ஒரு எண்ணம் கிடையாது. தப்பு அது. யாருக்கும் பிடிக்கலன்னா கூட நம்ம முன்னுக்கு வந்துடலாம். நீங்கள் முன்னுக்கு வந்தீங்கனாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுக்கு என்ன பண்ணுறது? உங்கள் வீட்டிலே கேட்டு பாருங்கள். நீங்கள் முன்னுக்கு வந்தீங்கனாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. அப்புறம் எப்படி நிறைய பேருக்கு பிடிச்சி நீங்கள் முன்னுக்கு வருவீங்க? இதெல்லாம் முட்டாள்தனம். நிறைய பேருக்கு பிடிச்செல்லாம் முன்னுக்கு வர முடியாது. முன்னுக்கு வந்தீங்கன்னா பிடிக்காது, அவ்வளோதான் அது. அதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம பாட்டுக்கு முன்னுக்கு வர வேண்டியதுதான். நம்ம கடவுளுடைய நோக்கத்தை நிறைவேற்ற போகிறோம். நம்ம என்ன அவங்களுடைய போட்டியா என்ன? ஒன்றும் கிடையாது. கடவுள் என்ன சொன்னாரோ அதை செய்ய போகிறோம், அவ்வளோதான். போயிட்டே இருக்க போகிறோம். இந்த வாழ்க்கை முடிய போது அப்போ போய் நித்திய நித்தியமாக வாழ்ந்துட்டு இருக்க போகிறோம். இவ்வளோ தானே கதையை ஒழிய யார்கிட்ட நம்ம என்னத்துக்கு போட்டி போடணும், அவன்கிட்ட என்னத்துக்கு சண்டை போடணும்?
இந்த வார்த்தை வந்து இருதயத்தில் போச்சுன்னா, வார்த்தை வந்து விதை, இருதயம் வந்து நிலம். இந்த இருதயமாகிய நிலத்துக்குள்ள வார்த்தையாகிய விதை போச்சுன்னா என்ன பண்ணுது அந்த விதை? It demands the earth to produce. உள்ள போன விதை வந்து அந்த நிலத்தை இப்ப வந்து நிர்பந்தம் பண்ணுகிறது. எதுக்கு நிர்பந்தம் பண்ணுகிறது? விளைவிக்கும்படியா நிர்பந்தம் பண்ணுகிறது. உள்ள ஒன்றும் போடாம நிர்பந்தம் பண்ண முடியாது. விதையை அங்க போட்ட உடனே, நீங்க தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிச்ச உடனே, அதை கவனிக்க ஆரம்பிச்ச உடனே, அது வேற ஒண்ணு உடனே அந்த நிலம் விளைவித்தே ஆகணும். It makes a demand on the earth. அப்ப நான் சொல்றேன், இந்த வார்த்தையை உங்களுக்கு உள்ள போடுங்க, தண்ணியை பாய்ச்சுங்க, இதை உள்ள ஆழமா வையுங்க, இதை தியானிங்க. இந்த வசனத்தை தியானிக்க தியானிக்க உங்களுக்குள்ள என்ன ஆகும் தெரியுமா? உள்ள போய் நீங்க தியானித்து உள்ள இறக்குனீங்களா ஆழமா அந்த வசனம், அந்த வசனம் உங்கள் வெற்றியை டிமாண்ட் பண்ணும், உங்களுடைய ஜெயத்தை டிமாண்ட் பண்ணும். நீங்க வெற்றி அடைவீர்கள்ன்றதை டிமாண்ட் பண்ணி வாங்கும். அதைத்தான் இயேசு சொல்றார். நல்ல இருதயமாகிய நல்ல பொக்கிஷசாலையிலிருந்து நல்ல வேலை எடுத்து காட்டுகிறான். நல்லதை உள்ள போட்டதுனால இப்போ நல்லதை உள்ள வெளியே எடுக்கலாம். தக்காளியை போடுறீங்க, விதைக்கிறீங்க தக்காளி விதைய, அது வந்து கத்திரிக்காயை விளைவிக்காது இல்லையா? ஏன்னா இந்த போட்ட விதை வந்து தக்காளியை எனக்கு கொடுன்னு டிமாண்ட் பண்ணுது. எங்கேருந்து? அந்த நிலத்திலிருந்து. ஒன்று போடாமல் ஒன்றும் விளையாது. போட்ட உடனே இந்த விதை வந்து ஒரு டிமாண்டை ஏற்படுத்துது. It demands that the land produce what the seed is. இந்த விதைக்குள்ள என்ன இருக்குதோ அதை ப்ரொடியூஸ் பண்ண சொல்ல. அப்போ நான் சொல்கிறேன், வெற்றியின் விதையை விதையுங்க, வசனத்தை எடுங்க. உங்கள் வெற்றி, உங்கள் சுகம், உங்கள் வாழ்வு, உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய எல்லா விதத்திலும் உங்களுடைய வெற்றி, அதற்கான வார்த்தைகளை எடுத்து தியானியுங்கள். அதை உள்ளே வையுங்க, ஆழமாக அது உள்ளே போட்டோம். நான் சொல்கிறேன், அது ஒரு டிமாண்டை ஏற்படுத்தும். உங்களுடைய இருதயம் நல்ல காரியங்களை கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய டிமாண்டை ஏற்படுத்தும், அதை கொண்டு வர வைக்கும். யாரும் சொன்னால் நம்பாதீங்க, வராது, நடக்காதுன்னு. இல்லை இல்லை, நடக்க வைக்க தெரியும் எனக்கு எப்படின்னு. வெற்றி உண்டாகாது. எப்படி உண்டாகும்? எப்படி உண்டாகும்னு பைபிள் சொல்லுது. இல்லை இல்லை தம்பி, வெற்றி உண்டாகாது, ஏன்னா அது இப்படி நடக்காது, அது அப்படி நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு அனு உங்கள் அனுபவத்தை தூக்கி ஷெல்ஃபில் வைங்க. வசனம் சொல்லுது, விதைய நிலத்துல விதைச்சா அது ஆழமா உள்ள போனா அது வேற ஒண்ணுனா அதுல தண்ணீர் பாய்ச்சுனா அப்புறம் டிமாண்ட் பண்ணும், அதை விளையும்படி அந்த நிலத்தை விளைய வைக்கும் அந்த விதை. நான் சொல்லுகிறேன், இந்த விதை சாதாரண தக்காளி விதையை காட்டிலும் வல்லமை உள்ளது. இந்த விதை வெற்றியை விளைய வைக்கும், சுகத்தை விளைய வைக்கும், செழிப்பை விளைய வைக்கும், வாழ்வை விளைய வைக்கும். இது.